இயல்புல வந்து அகத்திய பெருமான் நன்றி சொல்லுவோம். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். அதாவது உயர்வான இடமா சொல்லப்படுகிற, உன்னதமான இடமா சொல்லப்படுகிற, நிறைவான இடமா சொல்லப்படுகிற, எங்கும் காணா நிகழ்வுகள் நடைபெறுகின்ற தலமா சொல்லப்படுகின்ற, யாருக்கும் கிட்டாத புதையலான பொக்கிஷமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற இறைவனே நூலாக வந்து அமர்ந்த நிலையாக சொல்லப்படுகின்ற, முக்கத்து முக்கோடி தேவர்களும் ஒரு லிங்கமாக அமர்ந்த தலமாக சொல்லப்படுகின்ற, பேராற்றல்களாம் இறைவனை வணங்கி வந்து ஈரேழு 14 லோகங்களிலும் உள்ள ஆற்றல்கள்லாம் இறைவனை வணங்கி நல்ல அனுக்கிரகத்தை வாங்கி செல்கின்ற தலமாக சொல்லப்படுகின்ற, நல்ல ஆசீர்வாத நிலைகளை பெற்று செல்கின்ற நிலையாக சொல்லப்படுகின்ற, தம் பணி இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஈசன்ட்ட கேட்டு போகின்ற தலமாக, நாளைய நாள் எப்படி தொடங்க வேணும் அப்படின்னு காலதேவன் வந்து இங்கே காலதேவன் வந்து சிவபெருமான்கிட்ட கேட்டு செய்கின்ற, இப்படி எல்லா விஷயங்களையும் நிகழ்த்துகின்ற தலமாக சூட்சம மையமாக இருக்கின்ற இறை சூட்சம நிகழ்வுகள் நடந்தேறி வருகின்ற, அதைத்தான் இறையாட்சி புரிகின்ற அப்படின்னு சொல்லுதாங்க. இறைவன் ஆட்சி புரியுற இடத்துல யார் இருப்பா? எல்லாரும் இருப்பாங்க, கணங்கள் எல்லாம் இருக்கும், அண்ட பேரண்ட பேராற்றல்கள்லாம் இங்கே வந்து வணங்கி நிற்கும். அப்படி ஒரு நிலையில் உள்ள சபை தான் இந்த சபை அப்படிங்கிறத இதோட தோற்றத்தை வச்சியோ இதோட மற்ற விஷயங்களை வச்சியோ பார்க்காம, இயல்பு விஷயங்களை வச்சு பார்க்காம, இறைவனோட பேசக்கூடிய இடம், இறைவன் வந்து பேசக்கூடிய இடம், இறைவன் வந்து அமுதுண்ண அற்புதமான நிகழ்வு நடைபெறுகின்ற இடம், வணங்கி நிற்கையில வரம் கொடுக்கிற இடம் எங்கே பார்த்துருக்கீங்க நீங்கள்? இங்கே பார்க்கையிலா வணங்கி நிற்கும் போது வரம் கொடுக்காங்க. அது உணர்வுகளா என்னன்னு தெரியல. வரம் எடுக்கிறதுக்கு யுக யுகமாக தவம் இருக்க வேண்டியது இருக்குது. கண்ணை மூடி ஒத்தக்காலில் தவம் இருக்க வேண்டியது இருக்குது, காட்டுக்குள்ளே போய் தவம் இருக்க வேண்டியது இருக்குது, குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு போய் தவம் இருக்க வேண்டியது இருக்குது, ஜடாமுடியோட தவம் இருக்க வேண்டியது இருக்குது, ருத்ராட்சத்தோட தவம் இருந்து இறைவன்ட்ட அனுக்கிரகத்தை பெறாமல் வரத்தை பெறாமல் இந்த பிறவி பூரா கடந்து அடுத்த பிறவியில் அனுக்கிரகத்தை வாங்குறது அவங்களும் வணங்கி நிற்காங்க. ஆனால் இங்கே வந்த உடனே வரம் எதுக்கு கொடுக்காங்கன்னா, உங்கள் தேடுதெல்லாம் முடிஞ்சு நிறைவு தலமாக இங்கே வந்திருக்கீங்க. இந்த தலத்தை வந்து சிறப்படுத்துறதுக்காக, இது இயல்பில் இந்த தலம் வந்து உலகம் ஃபுல்லாக தெரியணும் அப்படிங்கிறதுக்காக, இதன் ஆற்றல் எல்லா இடத்துலையும் பரவணும் அப்படிங்கிறதுக்காக, இதன் வரலாறு எல்லாம் தெரிஞ்சு இதுக்குள்ளே வந்து பயணப்பட்டு எல்லாரும் மாறி தங்களை மாற்றிக்கொண்டு உலகையை மாற்றுறதுக்கு உண்டான உன்னதமான பயணத்தில் நீங்கள் வழி வரணும் அப்படிங்கிறதுக்காக வழி வரக்கூடிய சீடர்களை வழி நடத்தக்கூடிய வல்லமையை நீங்கள் பெறணும் அப்படிங்கிற நிலைக்காக இங்கே வரம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது எல்லாம் அறிஞ்ச விஷயம். வரத்தை வாங்கிட்டு ஓடி ஒதுங்கிறதுக்காண்டி இங்கே கொடுக்கப்படவில்லை வரம். வரம் ஒவ்வொரு வரமும் கொடுக்கிறது சூட்சமத்தில் கொடுக்கப்படுது, தொடர்பில் கொடுக்கப்படுது, வருங்கால தொடர்பில் கொடுக்கப்படுது. வருங்கால சேவைகள் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு எப்படி ஆற்றுவீங்க அப்படிங்கிற நிலையை கணக்கில் கொண்டு கொடுக்கப்படுது. அவர் சொன்ன மாதிரி 1000 பிறவிக்கு வில்லங்க சர்டிஃபிகேட்டு போட்டு பார்த்துருவியா அப்படின்னு சொல்லி சொன்னார் இவர். ஆனால் முந்திய பிறவி இல்லை, நான் வரப்போத பிறவிகளுக்கும் வில்லங்க சர்டிஃபிகேட்டு பார்க்கிற இடம்தான் இந்த இடம். அதனால் நீங்கள் வரும் காலங்களில் வந்துட்டோம், அகத்தியர் ஆசி கொடுத்துட்டாரு, காரியம் ஜெயமாயிடுச்சு அப்படின்னு தொடர்பில் இல்லாமல் போயிடக்கூடாது. என்ன, பிரபஞ்சத்துக்கு சேவை ஆற்ற வேண்டும். அப்போ சபைக்கு காலம் முழுவதும் அடிமையா அப்படிலாம் கிடையாது. சபையோட அனுக்கிரகத்தை இடைவிடாது வாங்கிக்கிட்டு இருக்கணும்னு அதோட சூட்சமம். என்ன, இன்னைக்கு வாங்கின விபூதி 20 நாளில் தீர்ந்து போயிருதுல்ல, அப்போ தீர்ந்து போனால் அதோட விபூதி வந்து சூட்சமாக தான் பூசுவிய, ஏன்னா தீர்ந்தாலும் பூசிக்கிட்டு இருப்பிய. ஆனால் அதே மாதிரி இன்னைக்கு கொடுத்த ஆசி வந்து ஒரு மாதத்துக்குள்ளே தீர்ந்து வச்சுன்னா அடுத்த ஆசி அகத்திய பெருமான்ட்ட வாங்க வேண்டாமா? அது பிரபஞ்சத்துக்கு சேவை செய்யலை. அகத்திய பெருமான் சூட்சமத்தில் ஆசி கொடுத்துக்கிட்டே இருப்பார். அவங்க எந்த எல்லையில் இருந்தாலும் சரி, எல்லை விட்டு எல்லை தாண்டி இருந்தாலும் சரி, நாடு விட்டு நாடு தாண்டி இருந்தாலும் சரி, ஆனால் சபையோட இணைஞ்சிருக்கணும். மனசால, செயலால, வணங்குதல் நிலையால, பார்க்கின்ற நிலையால, பறைசாற்று நிலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிற நிலையால எல்லாரும் வணங்கி நிற்கணும். இதுக்கு மேலே வந்து ஒரு சபையோட சூட்சமத்தை நாங்கள் சொல்ல முடியாது. என்ன, இதுக்கு மேலே அகத்தியர் இறைவனும் எவ்வளவோ கீழே இறங்கி வந்து வாங்க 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 பணி செய்யுங்க, பிரபஞ்சத்துக்கு பணி செய்யுங்க, பிரபஞ்சத்தில் இருந்து எடுத்து சாப்பிடுதையே சாப்பிட்ட இடத்துல இருந்து வைங்க வைங்க வைங்கன்னு கத்துதாங்க. அந்த விஷயங்களை உணர்வு மையமாக வச்சு நீங்கள் ஒரு நிகழ்வு கொடுத்தாச்சு, எங்கள் சபைக்கு ஒரு விஷயங்கள் கொடுத்தாச்சு, ஒரு கட்டடம் எழுப்பி கொடுத்தாச்சு, 4 சேர் வாங்கி போட்டாச்சு, கட்டிலுக்கு 4 கட்டிலுக்கு எதுக்கும் கொடுத்தாச்சு அப்படிங்கிற நிலை இல்லாமல் தொடர் பயணம் மேற்கொள்ளையில் உங்கள் சந்ததிகளுக்கு பூரா இங்கேருந்து அனுகிரகம் கிடைச்சிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற உயர் சூட்சமத்தை கூறி எப்பவும் சபையோட இணைஞ்சிருங்க, சபையோட வாழ்ந்துருங்க, சபையோட வாழ்ந்து வாங்க. உங்களுக்கு சபையில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இல் சபையே கிளைச்சபை, இல் சபையே பிரபஞ்ச மகா சபை அப்படின்னு வரம் கொடுத்துட்டாங்க. உங்கள் வீட்டை வந்து சபையாக மாற்றி நீங்கள் சபையோட பயணப்பட்டு வரையில சகல ஐஸ்வர்ய நிலைகளும் உங்களுக்கு எல்லா கணங்களும் கொடுக்கும். அகத்திய பெருமான் கை வாங்கு கை உயர்த்தி கூரையில அகத்திய பெருமான் கொடுத்துட்டாரு, நாங்கள் கொஞ்சம் கொடுக்கோம், நாங்கள் கொஞ்சம் கொடுக்கோம், நாங்கள் கொஞ்சம் கொடுக்கோம் அப்படின்னு சொல்லி எல்லா கணங்களும் உங்கள் குலதெய்வம் முதற்கொண்டு அதுக்கு தான் ஓடியா வந்து கொடுக்கும். ஏன்னா உங்கள் தடை நிலைகள், உங்களோட அந்த வினை நிலைகள்லாம் இருக்கையில குலதெய்வத்துக்கு கூட பக்கத்தில் வர முடியாது. இங்கே என்னைக்கு அந்த சாக்கடை தூக்கி தூர அடித்து விடுதாங்களோ, சித்த சபையிலிருந்து பாப சாபங்களை நிவர்த்தி பண்ணுதாங்களோ, அப்போ உங்கள் குலதெய்வம் வந்து உங்கள் தலை மேலே உட்காந்துக்கிட்டு கூத்தாடுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நிகழ்வு சபையால் இருந்து மட்டும்தான் நிகழ்த்த முடியும். கலியுகத்தில் பிரபஞ்சத்துல இது மாதிரி ஒரு இடம் எங்கேயும் ஈரேழு 14 லோகங்கள்லையும் இல்லை. களி மாற்றத்துக்காக இங்கிருந்து ஈரேழு 14 லோகங்களுக்கும் வாரா கொடுக்கக்கூடிய நிலையில இறைவன் அமர்ந்திருக்காரு. ஏதோ அகத்திய பெருமான் வந்து சிவமகா வாலை சித்தனோட இயல்பு மனிதர்களோட பேசி போகிறாரு அப்படின்னு நினைச்சிடாம, இது ஒரு சூட்சமத்திலையும் சூட்சமம் உயர் சூட்சமம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை புரிஞ்சவங்க புரிஞ்சு, அறிஞ்சவங்க அறிஞ்சு, ஞான வழியிலே, நல்வழியிலே, பெருவழியிலே, பெருமகா இறைவழியிலே, பேரின்ப வழியிலே, பெரும் சுப வழியிலே, ஆனந்த கூத்த அமர்ந்த அற்புத சபையிலிருந்து 24 மணி நேரமும் இணைக்கின்ற நேரத்துக்கும் உள்ளான நேரங்களில் கூட சபையை வணங்கி நிற்கின்ற போது, சபை வழி செல்கின்ற போது, சபை பயணம் மேற்கொள்கின்ற போது, சபையாக வாழ்கின்ற போது, சபையை உயர் நிலையில் கொண்டு தன் நிலையெல்லாம் அதன் நிழலிலே வாழ்ந்து வருகின்ற போது, உயர் சபையின் நிழலானது உங்கள் இல்லம் தோறும் இருந்து, உங்கள் உறவினர்கள் தோறும் இருந்து, அற்புதமாக உங்கள் வழி வழி வருகின்ற அற்புதமான தொடர்பாளர்கள் எல்லாருக்கும் அனுகிரகத்தை கொடுத்து, அவங்களுக்கு நல்ல புத்தி கொடுத்து, நல்ல சிந்தை கொடுத்து, நல்ல செயல்கள் அவங்க செஞ்சு நல்ல புண்ணிய நிலைகளை பெறுவதற்கு உண்டான ஆசிகளை இடைவிடாது கணங்கள் அகத்திய பெருமானின் கரங்கள்ல இருந்து வழங்கி நிற்கின்றது என்கின்ற உயர் சூட்சமத்தை அகத்திய பெருமான் திருவாய் மொழிகளிலே இருந்து யாமம் உரைத்து அகத்திய பெருமான் திருவடி பணிந்து நிற்கிறோம். திருத்தால் பணிந்து நிற்கும். ஓம் அகத்தீசாய நமக, அகத்தீசாய நமக. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக.
ஏகாதசி பெருநாளின் ஆசிகளை இணை நிலையில்லா ஆசியாக பெற்று வளம் வரும் சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாய் சித்தன் உரைத்தான், சபையோடு தொடர்பில் இருங்கள் என்று இடைவிடாது. அவ்வாறு இருந்தால் சபைக்கு அடிமையாக இருக்கவா என்று வினா தொடுப்பீர்கள் என்று உரைக்கின்றோம். அகத்தியன் சபைக்கு அடிமையல்ல, இறைவனுக்கு அடிமை என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எவ்வேளையும் இறைவனோடு தொடர்பில் இருக்கின்ற பொழுது எத்தடை இடர் இன்னல் வருகின்ற பொழுதும் அது அத்தனையும் இடர் இன்னல்களாக துன்பமாக நினைக்க தோன்றாது என்று அகத்தியன் நல்லாசி வழங்கும்.
ஓம் அகதி
இருங்கள், சபைக்குள் இருங்கள், சபையாய் இருங்கள், உங்கள் இல்லத்தை பிரபஞ்ச மகா சபையாக மாற்றி இருங்கள் என்று உரைப்பதன் அர்த்தம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடருக்கு அடிமை அல்ல, இறைவனுக்கு அடிமை என்றால் அது இன்பம் தானே என்று அகத்தியன் யாவருக்கும் நல்ல ஆசிகள் வழங்கி அருள் நிறை இறை தலத்தில் நடைபெற்ற அற்புதமான பரந்தாமனுடைய அவதாரங்களுக்கும் அவனுக்கும் நடந்தேற்றிய அற்புத பெருவிழா ஆசிகளை பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் இயல்பில் வந்தமர்ந்து பூஜை கண்ட சீடர்களுக்கும் சூட்சமத்தில் ஆங்காங்கு அமர்ந்திருந்து அற்புதமாக ஆளி நாடு நகரங்கள் தாண்டி இணை நிலையில்லா ஆசி வழங்கும் சபை இச்சபை என்று ஏற்று அமர்ந்திருக்கின்ற சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி அற்புதமாய் சபையை நாடி இருக்கும் சீடர்களோடு சபை அண்டி இருக்கும் நாடி இருக்கும் என்ற அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தவத்தில் இருந்த காட்சி வேணால்.